Praise be to the Lord Jesus. இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்னைக்கும் நம்ம வேத பகுதியிலிருந்து குறிப்பா ஒரு வார்த்தை எடுத்து தியானிக்க போறோம். அந்த வார்த்தை நற்கிரியை. நற்கிரியைனா என்ன? Good works. நம்ம இதுக்கு முன்னாடி நிறைய வசனங்களை தியானிக்கும் போது அடிக்கடி குறிப்பா சொல்ற ஒரு வசனம், விசுவாசம் கிரியையுள்ளதா இருக்கணும்னு சொல்லிட்டு. கிரியைனா என்ன? ஒர்க்ஸ், பை அவர் ஒர்க்ஸ். நம்ம செய்யற சில விஷயங்கள், நம்மளுடைய நடக்கைகளும் செய்கைகள் மூலமா. அப்போ எல்லா செய்கைகளும் நடக்கைகளுமா இல்லை, அது எப்படி இருக்கணும்? நற்கிரியையா இருக்கணும். அப்போ இந்த நற்கிரியை பத்தி தான் இன்னைக்கு தியானிக்க போறோம். இந்த நற்கிரியை பல வசனங்கள்ல கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வசனங்கள் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். ஸோ that நீங்களும் தியானிக்கிறதுக்கு உங்களுக்கு உபயோகமா இருக்கும். நம்ம முதலாவது பார்க்கக்கூடிய வசனம் பிலிப்பியர் முதல் அதிகாரம் வசனம் 5. உங்களில் நற்கிரியையை தொடங்கினவர் அதை இயேசு கிறிஸ்துவின் நாள் பரியந்த முடிய நடத்தி வருவார் என்று நம்பி. அப்போ நம்ம கிட்ட இந்த குட் ஒர்க்ஸை யார் தொடங்குனாங்கன்னு போட்டிருக்காங்க? நம்மளுடைய பரமபிதா. அவர் யாரு மூலமா தொடங்கினாரு? இயேசு கிறிஸ்துவின் மூலமா. இது இந்த அதிகாரத்திலையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. எபேசியர் 2 10வது வசனத்திலையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. நம்ம நம்மள நற்கிரியைகள் செய்யறதற்கு இயேசு கிறிஸ்துவுக்குள்ளார சிருஷ்டிக்கப்பட்டிருக்கோம்னு சொல்லி, அவருடைய செய்கையா இருக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நம்ம நற்கிரியை செய்யறதுக்கு பரமபிதா என்ன பண்ணிருக்காரு? இயேசு கிறிஸ்துவை நம்மளுக்கு கொடுத்திருக்காரு. ஏன்னா அவர் மூலமா நம்ம புதிய சிருஷ்டிகளா மாறி நம்மளுடைய மனதளவுல, நம்மளுடைய சிந்தைகள்ல நம்ம மறுரூபமாகி இந்த நற்கிரியைகளுக்கு பாத்திரவான்களா நம்ம மாறுறோம். அதுதான் தீத்து 2வது அதிகாரத்துல 14வது வசனத்துலயும் நம்மளை அவர் அக்கிரமங்கள் நின்று மீட்டு நம்மளை அவருடைய சொந்த ஜனங்களாகவும் நற்கிரியைகள் செய்ய பக்தி வைராக்கியம் உள்ளவர்களாகவும் நம்மை சுத்திகரிக்கும்படி அவர் தம்மை தாமே ஒப்பு கொடுத்தாருன்னு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ நற்கிரியைகள் செய்யறதுக்கு நம்ம பரமபிதா ஏற்கனவே நம்மளுக்காக எல்லா ஆயத்தமும் பண்ணிட்டார். யாரு மூலமா? இயேசு கிறிஸ்துவ மூலமா. அப்ப அவர் மூலமா நம்ம இந்த நற்கிரியைகளை செய்ய ஆரம்பிக்கிறோம். இந்த நற்கிரியை நம்மளுக்கு ஒரு கனியாகவும் பார்க்கப்படுது. அது கொலோசெயர் 1வது அதிகாரம் 10வது வசனத்துல சகலவித நற்கிரியைகளுமாகிய கனியை தந்து தேவனை அறிகிற அறிவில் விருத்தி அடைந்து. அப்போ நம்மளுக்கு இந்த நற்கிரியைங்கிறது ஒரு கனி. ஆவிக்குரிய கனிகள் 9 நம்ம பார்த்திருக்கோம். அது இல்லாம இந்த நற்கிரியையும் ஒரு கனியாக பார்க்கப்படுது. ஸோ நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்றதுக்கு நம்ம நற்கிரியைகள் செய்யறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப அவசியமா இருக்கு. அப்படி நம்ம சோர்ந்து போகாம இந்த நற்கிரியைகள் செய்யறது மூலமா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்னு ரோமர் 2வது அதிகாரம் 7வது வசனத்துல கொடுத்திருக்காங்க. மகிமையும் கனத்தையும் அழியாமையும் தேடியவர்களுக்கு நித்திய ஜீவனை அளிப்பார். எப்படி சோர்ந்து போகாமல் நற்கிரியை செய்தா இது எல்லாத்தையும் நம்மளுக்கு இந்த நித்திய ஜீவன் மூலமா கொடுப்பாரு.
அப்போ நற்கிரியை செய்யறது மூலமா நம்ம நித்திய ஜீவன் அடைகிறோம்னு நம்மளுக்கு தெரியுது. அது மாத்திரம் இல்லாம நம்ம நற்கிரியை வந்து நமக்காக இல்லை நம்ம வந்து நம்மளோட மனசாட்சிக்கு மாத்திரம் செய்யணுமானா அப்படி மாத்திரம் இல்லை. சிலர் சொல்லுவாங்க நம்ம மனசுக்கு மாத்திரம் நம்ம நல்லவங்களா இருந்தா போதும்னு. இல்லை, நம்மளோட நற்கிரியைகள் நம்ம வந்து நமக்காக மாத்திரம் இல்லை, நம்ம நடந்துக்கிறது மூலமா அநேகர் நம்ம கிட்ட வந்து நம்மளை பாராட்டி சொல்றாங்களோ இல்லையோ, ஆனா நம்ம நல்லது பண்ணிருக்கோங்கிறது அவங்க உள்ளார்ந்து உணர்வாங்க. அப்படி புறஜாதிகளும் நம்மளை வந்து நம்ம அக்கிரமக்காரரா நினைக்காம நம்ம நற்கிரிகளை பார்த்து அவங்க வந்து தேவனை மகிமைப்படுத்த முடியாது நம்மளோட நல்லடக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு 1 பேதுரு 2வது அதிகாரத்துல 12வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அநேகரை ரட்சிக்கும்படியான ஒரு நற்கிரியை நம்ம கிட்ட இருந்து வரும்போதுதான் நம்முடைய தேவன் புறஜாதிகளும் மகிமைப்படுத்தும்படியா மாறுவாங்க அப்படிங்கறது இந்த வசனம் சொல்லுது. அப்போ இப்படி நம்ம இந்த நற்கிரியைகளை வந்து செய்யறதுல வந்து நம்ம ரொம்ப ஆர்வமா இருக்கணும். ஏன்னா அந்த Good Works நம்மளுக்குள்ள ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்கு. ஏற்கனவே சொன்ன மாதிரி கிரியை இல்லாத விசுவாசம் செத்ததா இருக்கிறது. அதை வந்து இன்னொரு விதமா தீத்து 1வது அதிகாரத்துல 16வது வசனத்துல வந்து அவர்கள் தேவனை அறிந்திருக்கிறோம் என்று அறிக்கை பண்ணுகிறார்கள், கிரியைகள்னாலோ அவரை மறுதளிக்கிறார்கள். அப்போ நம்ம வந்து ஆண்டவர் அந்த வந்து ஆண்டவர் தெரியும்னு சொல்லி அறிக்கை பண்றோம்னா விசுவாசிக்கிறோங்கிறத காண்பிக்கிறோம். ஆனா வந்து நம்மளுடைய ஒர்க்ஸ்னால எல்லாத்துலயுமே வந்து அதை எல்லாத்தையுமே இல்லைன்னு ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா வந்து இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. அப்படி நம்ம இருந்தோம்னா நம்ம அருவருக்கப்படத்தக்கவர்களாகவும் கீழ்ப்படியாதவர்களாகவும் எந்த ஒரு நற்கிரியை செய்யறதுக்கு ஆகாதவர்களுமா இருக்கிறோம்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி நம்ம இந்த நற்கிரியை நற்கிரியைன்னு சொல்லப்பட்டிருக்கிறத வந்து நம்ம எப்படிதான் செய்யறது, எந்த மூலமா நம்மள இந்த நற்கிரியைக்கு நம்ம ஆயத்தப்படுத்துறது? அதான் தேவன் வந்து தெளிவா வந்து இயேசு கிறிஸ்துவை நமக்கு கொடுத்திருக்காருன்னு, அவர் மூலமா நம்மளுக்கு இது கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாரு. அது எப்படி கொடுக்கப்பட்டிருக்கு அதை தான் வந்து நம்மளுக்கு வந்து தீத்து 3வது அதிகாரத்துல வந்து நீங்க பாத்தீங்கன்னா 6வது 7வது 8வது வசனத்துல பாத்தீங்கன்னா தெளிவா கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது வந்து கிருபையினால் நம்ம நீதிமான்களாக்கப்பட்டு இந்த நம்ம வந்து தேவனை விசுவாசிக்கிறது மூலமா பரிசுத்த ஆவிய சம்பூர்ணமா பெற்றுக்கொள்கிறோம். அந்த பரிசுத்த ஆவியானவரை நம்ம கூட தக்க வச்சு அவர் நம்மளை ஆட்கொண்டு நடத்தி விடுறது மூலமா நம்ம தேவனிடத்தில் விசுவாசமானவர்களாகவும் நற்கிரிகள் செய்ய ஜாக்கிரதைகளாகவும் படி நம்மளை வந்து திட்டமா போதிச்சு இந்த பரிசுத்த ஆவியானவர் நடத்துறாரு. ஏன்னா அவர் தானே சகல சத்தியத்துக்குள்ளேயும் நம்மளை சரியா நடத்தி வராரு. அது மாத்திரம் இல்ல, அந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கொடுத்த வேத வாக்கியங்கள் மூலமா அருளப்பட்டிருக்கிற வார்த்தைகள் மூலமா ஒரு மனுஷன் தேரும் போது இந்த நற்கிரியைகள் செய்ய தகுதியுள்ளவனா இருக்கான்னு சொல்லிட்டு 2 தீமோத்தேயு 3வது அதிகாரம் 16வது வசனத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ நம்ம இந்த நற்கிரியல் செயலுக்கு என்ன பண்ணணும்? பரிசுத்த ஆவியானவருடைய ஆட்கொள்ளுதலை நம்மளை வழிவிட்டு கொடுத்து அதே போல வந்து வேத வாக்கியங்கள்ல நம்ம ஸ்திரப்பட்டு நிக்கணும். சகலமும் அந்த வார்த்தைகளுக்குள்ளார வந்து கடைசியில உள்ளடங்குது. அப்படி நம்ம அந்த வார்த்தைகளுக்குள்ளார ஸ்திரப்பட்டு நிற்கும் போது பரிசுத்த ஆவியானவர் நம்மளை சகல சத்தியத்துக்குள்ளாரும் நடத்தும் போதும் நம்ம நற்கிரியர்களுக்கு பாத்திரவான்களா இருப்போம்.
அப்போ இந்த நற்கிரியைகள் நம்ம வந்து செய்யறதுக்கு வார்த்தைகளை ஸ்திரப்படுவோமா? இந்த சிந்தனை தந்த தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே நன்றி செலுத்துறோம் ராஜா. அப்பா, நாங்க நற்கிரியைகள் செய்யறதுல ஒரு நாளும் சோர்ந்து போகாம இருந்து நீங்க தரக்கூடிய நித்திய ஜீவனை சுதந்திரத்துக் கொள்கிறவர்களாக நடத்துங்க ராஜா. அப்படி நீ செய்யப்போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.